பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஈரோடு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை முன்பு செவிலியர்கள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இது தொடர்பாக செவிலியர்களுடன் நமது செய்தியாளர் இளங்கோவன் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
தமிழ்நாடு செவிலியர் மேம்பாட்டு சங்கத்தினர் பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் போராட்டத்தில் ஈடுபடுகின்றனர். இந்த நிலையில் ஈரோடு மாவட்டத்தில் பணிபுரியும் தற்காலிக பணியாளர்கள் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கடந்த இரண்டு நாட்களுக்கு மேலாக காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இங்கே எத்தனை பேர் வேலை பார்க்குறீங்க? உங்களுக்கு என்னென்ன மாதிரி பிரச்சனைகள்? பத்து அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி நீங்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுருக்கீங்க. அரசு உங்களுக்கு என்ன சொல்லியிருக்கு?
அரசு ஈரோடு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் நாங்கள் தொகுப்பூதியர்கள் தொகுப்பூதியர்களாக ஒரு செவிலியர்களாக ஒரு ஐம்பது பேர் வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம் சார். நாங்கள் எல்லாருமே ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் எம்ஆர்பி எக்ஸாம் எழுதி உள்ளே வந்தவங்க. நாங்கள் ஒரு பத்து அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி பதினெட்டாம் தேதி சென்னையில் உண்ணாவிரத போராட்டம் நடத்தினோம். அங்கே அமைச்சர்கிட்ட பேசின கருத்து வந்து எங்களுக்கு உடன்பட்டு வராத காரணத்தினால நாங்கள் தொடர் காத்திருப்பு போராட்டமாக அதை மாற்றி காத்திருப்பு போராட்டம் நடத்திட்டு இருக்கோம். தமிழ்நாடு முழுக்க எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் ஒரு இடத்துல நாங்கள் எங்களோட செவிலியர்களாக சேர்ந்து தொடர் போராட்டம் நடத்தி வந்து கொண்டு இருக்கிறோம். எங்களுடைய கோரிக்கைகள் என்னென்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினைந்துல எக்ஸாம் எழுதி வந்தவங்கள ரெகுலர் பண்ணுறோன்னு சொன்னாங்க. இது வரைக்கும் ரெகுலர் பண்ணலை. இன்னும் குறைந்த ஊதியத்துக்கே நாங்கள் வேலை செஞ்சுட்டு இருக்கோம். வெறும் பதினாலாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு தான் வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம். வெளியில இருக்கவங்களுக்கு வெளியில இருந்து பார்த்தா தெரியவே தெரியாதுங்க. செவிலியர்கள்னா அதிக சேலரி வாங்குறாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. இன்னைக்கு வரைக்கும் நாங்கள் பதினாலாயிரம் ரூபாய் சம்பளத்துல மட்டும்தான் வேலை செஞ்சுட்டு இருக்கோம். அதை உயர்த்தி கொடுங்க, சம வேலைக்கு சம ஊதியம் கொடுங்கன்னு கேட்டுட்டு இருக்கோம். நாங்கள் எல்லா ஸ்டாஃபும் ஈக்குவலாக தான் வேலை செய்கிறோம். ஆனால் பேல மட்டும் ஏன் இவ்வளோ டிஃப்ரென்ஸ்னு எங்களுக்கு தெரியல. அதுக்காக நாங்கள் மேல்முறையீடு பண்ணுறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
இப்போ ரெண்டாயிரத்தி பாஞ்சாம் ஆண்டு நீங்கள் பணியில் சேர்ந்தீங்க. அப்போ வந்து பணியில் சேர்றப்ப அரசு வந்து உங்களுக்கு என்னென்ன மாதிரி கண்டிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க? எவ்வளோ சம்பளம் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க? இப்போ உங்களுக்கு சம்பளம் சேர்த்து கொடுத்துருக்கா அதே தான் இருக்கா?
சார், எங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் நாங்கள் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கும்போது ரெண்டு வருஷம் பீரியடில் நீங்கள் வந்து ரெகுலரைசேஷன் கேட்கக்கூடாது, கேட்டு வரக்கூடாது. ரெண்டு வருஷம் கழித்து நாங்களே வந்து உங்களை ரெகுலர் பண்ணுவோம்னு சொன்னாங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து எலெக்ஷன் டைமில் முந்நூற்றி ஐம்பத்தி ஆறாவது வாக்குறுதியில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, உங்களை வந்து நாங்கள் ரெகுலர் பண்ணுறோம், தொகுப்பூதிய செவிலியர்கள் மருத்துவர்களை நாங்கள் ரெகுலர் பண்ணுறோம்னு சொல்லியிருந்தாங்க. இது வரைக்கும் நடத்தலைங்க. இப்போ அவங்க ஆட்சிக்கு வந்து நாலரை வருஷம் ஆயிருச்சு. நாலரை வருஷமாக நாங்கள் போராடிட்டு தான் இருக்கோம்.
இப்போ நீங்கள் அரசு மருத்துவக் கல்லூரியில் வேலை பார்க்குறீங்க. இங்கே வந்து போதுமான ஊ- ஊழியர்கள் இருக்காங்களா? இப்போ வந்து நீங்கள் ஐம்பது பேர் வேலை செய்யணும்னு சொல்கிறீங்க. உங்களுக்கு கடந்த பத்தாண்டுகள் காட்டிலும் ஆட்கள் அதிகப்படுத்தினா அதே தான் இருக்காங்க?
சார், இங்கே வந்து நாங்கள் ஜாயின் பண்ணும்போது ஒரு பில்டிங் தான் இருந்ததுங்க சார். இப்போ வந்து பில்டிங் பில்டிங்காக கட்டிகிட்டே போகிறாங்க. இருக்கிற ஐம்பது ஸ்டாஃப் அறுபது ஸ்டாஃபவே பிரித்து பிரித்து அங்கங்கே போடுறதுனால நாலு வார்டு அஞ்சு வார்டு சேர்ந்து நாங்கள் பார்க்குற மாதிரி இருக்குது. மூன்று மூன்று பேஷண்ட்ஸ்க்கு ஒரு ஸ்டாஃபுங்கிற வீதம் போய் இன்னைக்கு நாங்கள் தொண்ணூறு பேஷண்ட்டை ஒரு ஸ்டாஃப் பார்க்க வேண்டிய நிலமையில இருக்கோம். எங்களுக்கு ஒர்க் லோடு பணிச்சுமைன்றது ரொம்ப அதிகமாகவே இருக்குது. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நாங்கள் வேலை செஞ்சுட்டு இருக்கோம்.
இந்த ரெண்டாயிரத்தி பாஞ்சு வந்து வேலை செய்யணும்னு சொல்கிறீங்க. இப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பது காலங்களில் கொரோனா பீரியட் இருந்திருக்கும். அப்போ வந்து அதிக அளவில் வேலை இருந்திருக்கும். அப்போ வந்து அமைச்சர்கள் அந்த மாதிரி சம்பளத்தை பற்றி பேசி எச்சு சொன்னாங்களா, இல்லை என்ன சொல்லியிருக்காங்க?
சார், ரெண்டாயிரத்தி இருபதுல வந்த கோவிட்லேயும் சரி, அதுக்கு அடுத்த வருஷம் கோ வந்த கோவிட்லேயும் சரி, எங்களை வந்து தேவதைகள்னு சொன்னாங்க. அந்த டைம்ல இவங்க புகழ்ந்தவங்கெல்லாம் இப்போ எங்கே போனாங்க, என்ன ஆனாங்கன்னு தெரியலங்க சார். இப்பெல்லாம் எங்களை பார்த்தா அவங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு தெரியல. தேவதைகள் நீங்கள் வந்து வேலை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் ஊதிய உயர்வு தரோம் சார், ரெகுலரைசேஷன் பண்ணி தரோம்னு சொன்னாங்க சார். அதை நம்பி தான் நாங்கள்லாம் வேலைக்கு வந்தோம். நாங்கள்லாம் யாருமே எங்களோட ஓன் நேட்டிவ் பிளேஸில் வேலை செய்யல. எல்லாருமே வந்து திருநெல்வேலி, நாகர்கோவில், தூத்துக்குடி, கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்கள்ல இருந்து ஈரோடு டிஸ்ட்ரிக்ட்டு இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு அறுநூறு கிலோமீட்டர் தள்ளி வந்து நாங்கள் வேலை செய்கிறோம். ஒரு சிலர் ஃபேமிலி அங்கே விட்டுட்டு வந்து இங்கே வேலை செய்கிறோம். ஒரு சிலர் நாங்கள் இங்கே கவர்மெண்ட் வேலை செய்கிறோமேன்னு சொல்லி எங்களுடைய கணவன்மார்கள்லாம் அங்கே வேலை வேலையை ரிசைன் பண்ணிட்டு எங்கள் கூட இங்கே வந்து இருந்து பார்க்குறாங்க. இந்த பதினாலாயிரம் ரூபா சம்பளத்துக்கு நாங்கள் இன்னும் எத்தனை வருஷம் வேலை செய்யறது? எங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு என்னதான் வழி?
இப்போ நீங்கள் அமைச்சர்கிட்ட வந்து பேச்சுவார்த்தை நடத்த எத்தனை இது வரைக்கும் கடந்த பத்தாண்டுகளில் எத்தனை முறை பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்க? அவங்க வந்து உங்களுக்கு சம்பளம் எப்போ எச்சு தரேன்னு சொன்னாங்க? இப்போ நிலைமை எப்படி இருக்கு?
சங்கத்தின் மூலமா நாங்கள் நிறைய தடவை அமைச்சரை போய் மீட் பண்ணியிருக்கோம், பேசியிருக்கோம். நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து ரெகுலரைசேஷன் பண்ணி தரோம்னு தான் சொன்னாருங்க. அதை நம்பி தான் நாங்கள் இன்னும் தொடர்ந்து வேலை செஞ்சுட்டு இருக்கோம்.
TamilJanam செய்திகளுக்காக ஈரோட்டிலிருந்து இளங்கோவன்.
மதுரை மக்களே, மதுரை சிட்டிக்குள்ள அதுவும் உங்க பட்ஜெட்குள்ளேயே பிளாட் வாங்கணுங்கிற கனவு இப்போ கைக்கூடி வந்தாச்சு. மதுரையின் முதல் ப்ராஜெக்டில் ரோட்டுக்கு காசு இல்லாததால் எழுபத்தி ரெண்டு மணி நேரத்தில் ஐநூற்றி முப்பத்தி மூணு மனைகள் விற்கப்பட்டன. மீண்டும் ரோட்டுக்கு காசு இல்லாமல் பிரீமியம் வில்லா மனைகளை மதுரை வேலம்மாள் மருத்துவக் கல்லூரி அருகில் அறிமுகப்படுத்துகிறோம். Launching G Square Vaigai Crest, Madurai Velammal Medical College அருகில். Early bird price RERA approved villa plots வெறும் nine point nine lakhs percent. சிட்டிக்குள்ள பிளாட் உங்க கனவு வீட்டுக்கான perfect spot. For bookings call.